ஏய் கப்ப நினைச்சு போறாதடா.
எங்க எங்க எலி ஏறிக்கிட்டே நான் வீரர் முனைய அடிச்சிட்டு இருக்காரு.
என்னப்பா நான் பாத்துக்கிறப்பா. இவ என்ன இளங்கொடிய இவ அக்குறது, நான் அத்துறேன், கவலைப்படாம இரு.
சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீ தான் பிருவ மாடு, நான் தான் காளை மாடு.
எந்த மாடா இருந்தாலும் ஜோலி பார்த்தா சரிதான்.
உன்னை சென்னைக்கு தவாம விட மாட்டேன்.
ஆமாடா எரும மாடு சொல்றான் முள்ள மாடு.
யாரு என்னடி அரட்டுற?
யாரு யார் உனக்கு அவர் அப்பாவா?
ஆமா சித்தப்ப.
அப்பா எனக்கு மாமனார். சரியா போச்சுல, முறை சரிதான்.
மாமனார ஏறிக்கிட்டாட்டி புல்லு புல்லு இருக்கிறது.
யாரு மாமனார் இங்க ஏறினாரா மருமாவை தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துவேன் தெரியும் அந்த கழுத்து இருக்கு இல்ல.
அப்படியா? ஒரு பொம்பளை இம்புட்டு வாய் பேசினாலே வீட்டுக்கு ஆகாதுமா.
ஒரு பொம்பளை எப்படி பேச வைக்கிற ஆம்பளை இவ்வளவு ஆணவம் ஆகாதடா உனக்கு.
அப்படி பேசாத. ஆம்பளை பேசுனா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
பொம்பளை பேசினா தான் வாய்ப்பு உண்டாக்க முடியும்.
ஆம்பளை ஏத்து பேசுனா அது உலக தரித்திரம் தெரியுமா?
அத்தை தருத்திரி ஆம்பளை பேசுனா பெண்கள் பேசுனா அனைத்து சரித்திரம்டா.
யாரு சொன்னா? ஒரு பொம்பளை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு திரிஞ்சேன்னா உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ண மூணா நாளே புருஷக்கார இதுல முடிச்சு வரட்டி விட்டுறான்.
நான் தான் சொல்றேன். எதுல மிதிக்கிறேன் எதுல மிதிக்கிற?
பொம்பளைக்கு வாய் ரொம்ப அடக்க முக்கியம்.
குடும்ப குத்து விளக்கே நாங்கத்தான்.
நீ குத்து வழக்காத உன் திரிய ஏத்துருக்கு தீப்பெட்டி ஓத்தா புடிச்ச ஆம்பளை நான் கொடுக்கணும்.
தீப்பெட்டி நக்குன முதல்ல. ஓ தீப்பெட்டில மருந்து மசுரை புடிங்கி போயிடுச்சு. அப்புறம் தீப்பெட்டி பிடிச்சிக்கிட்டு ஏத்துற. எங்க ஏத்து எங்கடா ஏத்துற?
யாரு உன் விளக்கு தான் ஓட்ட விளக்கு என்ன போல வடிச்சு
பேசுற வெங்காயம். ஏய் ஒழுக்கம் விழுப்பம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்லியிருக்காங்க.
அது உனக்கு தான் சொல்றேன், ஒழுக்கமா பேசி பழகு.
ஆஹா நாகரிகம் முக்கியம் சார்.
யாரு இம்புட்டு வாய் பேசக்கூடாதுமா பொம்பளை.
சரியா? நல்ல எண்ணத்தோட நான் உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப பகிர்ந்து பேசுற பக்குவமா கிளம்புங்க இடத்த விட்டு.
ஏன் என்ன நீ கிழிச்சு புரிவியா?
நீ என்ன புடிங்க புடிவியா?
நீ எப்படி காட்டி கண்ணம்மாவா?
நீ என்ன பெரிய ஒரு எட்டி உலக பண்ண
நீ அப்படியே நாளா கிழிச்சு எட்டா தகத்து போற போறியா? பொம்பளை வாயை பொத்துக்கிட்டு நில்லுடி முதல்ல.
ஒத்திக்கிட்டு மேவாயா கீவாயாடா?
வாயை பொத்துக்கிட்டு நில்லு. உன் தெருவாய முத மூடு.
ஏன் எதுக்குன்னு கேக்குறேன்.
யாரு பொம்பளை இப்படி பேசுறிய வீடு விளங்குமா?
ஆம்பளை இப்படி பேசிய நாடு விளங்குமாடா?
ஓஞ்சிட்டு பெண்கள் தானே எவ்வளவு பவ்யமா உட்கார்ந்து இருக்காங்க.
ஆமா ஆமா. ம்
நீ என்ன இருக்க ரவுடி முட்டை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
அவங்க மூத்திரத்தை வாங்கி மூணு கை முடக்கு முடக்குன்னு குடி. அவங்க எவ்வளவு அடக்குடக்கமா உட்காந்துருக்கா. ஓமர்க்கா ஏன்டா அப்படி கீழே புண்ணு ஆக்கி தீக்கிட்டு கிடக்க எதுக்குடா ஆட்டுது?
பொம்பளை மூத்திரத்தை குடிக்கவா?
குடி வித்தியாச வித்தியாசமா குடி.
குடிப்போம் குடிப்போம்.
ஏன் என்ன
பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போதும் ஏறுதுன்னு சொல்லட்டும்.
ஏ
நானும் என் சித்தப்பண்ணு பாத்ரூம்லயே படுத்துக்கிருவோம். இங்க வா, என்னன்னு நல்லா தான் சொல்.
இங்க வாடி.
என்னமோ சொல்ற ஒண்ணு
உடம்புல ஒண்ணும் இல்ல, நெஞ்ச காணாம் குஞ்ச காணாம். ஏறிக்கிட்டு இங்க வந்து என்னடி சொல்லிட்டு போறீங்க? அழகி குஞ்சு உனக்கு. இங்க வாடி, தடவி பார்த்தா ஒத்த சாமான காணுமே. இங்க வாடி அழகி. அஞ்சு வருஷமா சூம்பி ஆளை வாத்தால தெரியுது.
நல்லா தான் இருந்துச்சு, சூப்பிருச்சு.
சொல்றா சொல்ல வெக்கம் கட்ட மூதேவி.
இங்க வார்.
அக்கம் பக்கம் பார்த்தால என் சித்தப்பனை காணலையே, என் சித்தப்பனை காணலேன்னு.
நான் கேக்குறேன், ஒரு பொம்பளை அவ்வளவு தூரத்துக்கு பேசுறேன்ல, புள்ள உன் பெண் வர்க்கம் தானே.
ஆமா ஆமா.
எங்க உனக்காண்டி இம்பிட்டு பேரு ஆரவாரத்தோட இருக்காங்கல்ல, உன் பெண் வர்க்கத்துக்கிட்ட உன் சார்பா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் ஆமா. கேளுங்க.
இங்க நாடகம் பாக்குற பெண்கள்ல எத்தனை பேர் உங்க மாமியாரு கூட உட்காந்து நாடகம் பாக்குறிய? கை தூக்கு வைப்போம்.
தூக்குங்கத்தா. என்னத்தா டீயை குடிச்சுக்கிட்டு கிடக்குறிய? டீ அப்புறம் தூக்குங்கத்தா முதல்ல.
பாத்தியா,
மாமியா கூட உட்காந்து நாடகம் பாக்குற குரூப்பை காட்டு.
மாமியாரோட உட்காந்து நாடகம் பாக்குறவங்க தான் சொல்றாங்க.
யாரு கைத்து கூட மாமியார போட்டு தள்ள தெரியுதுங்க.
சரி, நான் உன்னை கேட்கிறேன், ஏன் வர்க்கம் இப்படி கையை தூக்கிட்டாங்க?
சிச்சுக்கா
உன் வர்க்கம் அழகா உட்காந்துருக்காங்கல்ல.
கேட்டுப்பார்.
என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் தேலியில எந்த வப்பாட்டி வைக்கணும்னு உன் வர்க்கத்தை கையை தூக்க சொல்ற? என்ன உங்க ஒப்பன் இப்படி உட்காந்துருக்காரு? என்னவா பல ஜோலி பாப்பாரு போல சொல்ற.
அப்பனுக்கு அகண்டு வச்சு. அது பழைய டிவிஎஸ் பிப்டி, அது பழைய வண்டி, அப்படித்தான் பேச.
என்னடா எந்த வண்டியா இருந்தா என்ன?
ஆம்பளை எழுத்து பேசுற பொம்பளை நல்லா இருந்தா சரித்திரம் கிடையாது.
பொம்பளை முதல்ல எதிர்த்து பேச வைக்கிற ஆம்பளை முதல்ல குடும்பத்துக்கு உருப்படவே உருப்பட மாட்டானா?
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவு வாடி நிக்குமா குளத்துல கொக்கு.
சரி, நீ தாண்டா அந்த வேலையை பார்க்கணும், நான் பண்ணக்கூடாதுடா.
நீ என் சித்தப்பனை புடிச்சுக்கிட்டு போய் நக்கு.
பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனாளா? மாட்டியாவாரு, பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனாளா? கம்மாக்கரையை உட்காந்துக்கிட்டு ரெண்டு பொம்பளை என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணலையே இடிச்சுக்கிட்டு சத்தானா. என் பணியாரத்தை கண்டுபிடி பாப்பா. முடியாது,
எப்படியோ அந்த ஆளு மாடு வாங்குற நினைப்பே வராம ஆக போகுது. நான் விட மாட்டேன், விட மாட்டேன்.
விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சான், ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சான்.
சரி, ஆ
இந்த சக்காலத்தை மட்டும் உக்காந்து ஒல வச்சுக்கிட்டு இருந்தாலும்
பாரு உட்காந்து. நாட்டரசன் கோட்டை, நாட்டரசன் கோட்டை தெரியுமா? நாட்டரசன் கோட்டையா மாட்டியாவாரு. இவன் வீடு நாலு பக்கத்து பெரிய ஓட்டேன்னு ஆகலாம்.
செய்கை சரியில்லையே. எனக்கு என்னமோ நீ சகல, எனக்கு சகலை ஆயிருவேன்னு பயமா இருக்கு.
சொல்லுங்க,
அப்படியா? பெரிய மனுஷன் கடலுக்குள்ள விழுந்துடாதான் கம்மா தர தட்டி போயிரும் பாத்துக்க.
ரோட்ல நிக்குது வேம்பு.
நீ பொத்து, அவ என்ன சொல்ல போற உனக்கு தெரியாது. என்ன அது நொன்னா அது மயத்தை புடுங்க அனுப்ப. அவன் வேம்புண்டா அடுத்து என்ன சொல்ல உனக்கு தெரியாதாக்கு? ஏய் பெரிய மனுஷனே, நீ கெடுத்து வச்சிருக்க.
சொல்லியிருக்காங்க மாமா, ஒரு கண்ணத்துல அரைந்தா இன்னொரு கண்ணத்துல அரை வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நீ நக்குன, நீ கன்னத்துல வாங்க வைக்கல, ஊருக்காரட்ட போய் ஊமை குத்து வாங்க வைக்க போற.
எந்த வசனத்தையும் அரை குறையா சொல்லக்கூடாது மாமா.
ஹலோ, பத்தினி பரதேசம் போனாலும் அதை நூத்தம்பது படுத்துக்கிட்டு பார்த்தா என்ன பேசாத.
என்னங்க மாமா, அதுக்கு தான் உன்னைய கூட்டு வந்திருக்காங்க.
யாரு சொன்னா?
படுத்துக்கிட்டு பாரு.
ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு தூரம் வாய் ஆகவே ஆகாது.
இவன் ஆம்பளைக்கு நாவடக்க முக்கியமுடா.
ஏன்னா மேடம், ஒரு ஆம்பளை என்னைக்குமே ஆம்பளையாத்தான் இருப்பியா.
ம், ஆனால் எப்ப
ஆனால் அது எப்ப தெரியுமா? அவன் கல்யாணம் முடிக்க துட்டிக்கும் நைட்டுக்கு ஒரு மணி கூட வீட்டுக்கு போவேன்.
ஆ ஆ
ஆத்தாப்ப ஏன்னு கேட்க மாட்டாங்க.
ஓ
ஆனா என்னைக்கு உங்க கழுத்துல ஒரு ஆம்பளை அந்த மஞ்ச கவுத்துல திரி நாட்டுங்கிற மூணு முடிச்ச போடுறானோ ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுல டாங்கின்னு நிக்கணும்.
ஆ ஓ
அப்படி நின்றா கூட பரவாயில்ல, ஏத்துக்கிட்டு போகலாம்.
ம்
ஒரு சில பெண்கள் குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கிறாங்க.
ம்
ஆனா ஒரு சில பெண்கள் எப்படி அதை இதையும் சொல்லி புருஷனை கெடுத்துருதுங்க. ஒரு வாரம் கல்யாணம் முடிச்ச பூசில இந்த தாலி கவுத்துல மஞ்சள் ஈரம் காஞ்சிருக்காது. மாமியா மாமனாருக்கு சோத்தை போட்டுக்கிட்டு இந்த புது புது பொண்ணு அப்படி நாக்குட்டி மாதிரி நிக்கும். அத்தை ரசம் ஊத்தவா, வெஞ்சன் வைக்கவா, கூட்டு வைக்கவா? ஒரு மாசம் கழிச்சு புருஷன்கிட்ட சொல்லு, ஓத்தால குடிக்க சொல்லு, இல்லைன்னா பொத்துக்கிட்டு படுக்க சொல்லுன்றான். அப்படி டோட்டலா மாறிடும். இதுல ஆம்பளை எவ்வளவு வேதனைப்பட தெரியுமா? இதுல ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கல. கல்யாணம் முடிச்சு தனி கொடுத்துரும், தனி கொடுத்துரும் கூட்டிக்கிட்டு போயிடுறது. அங்க போயிட்டு இவங்க ஆத்தாப்பே மகளை பார்க்கறதுக்கு வருவாங்க. அப்ப பொண்டாட்டி புருஷனை உசுப்புவா, ஏங்க எந்திரிங்க, உங்க வீட்டுக்கு உங்க அத்தையும் உங்க மாமா வர்றாங்களாமுங்க, கறி கடைக்கு ஓடி போய் மண்டை கறியா அறுத்து எடுத்துட்டு வாங்க இவங்க ஆத்தாப்பனுக்கு. இதுவே எங்க ஆத்தாப்ப வீட்டுக்கு வரட்டும், லூசு முண்டை போர்வை பொத்திருவா. என்னங்க ஒரு வாரமாவே குத்து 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 குத்துன்னு வருதுங்க, மேலுக்கே ஒப்பலங்க, பழைய சொருக்கு ஓத்தால புளிஞ்சு வச்சு குடிக்க சொல்லுங்க. திருட்டு முண்டை. உங்க ஆத்தா வந்தா மண்டை கறி, எங்க ஆத்தா வந்தா
இங்க வாடா, நாவடக்க முக்கியம் மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
ஆம்பளை எவ்வளவு வேதனையை அடக்கி வச்சுக்கிறீங்க.
கோபப்பட்டு பேசாதீங்க, கோபப்படாதீங்க மாமா.
மாட்டிய மாதிரி சொல்லு.
உங்களுக்கு டாக்டர் எச்சரு.
ஓடி அத்துங்க.
ஐயோ கோபப்படாதீங்க. உங்களை மாதிரி அந்த அளவுக்கு என்னால் பேச தெரியாது. நீங்கள் சொன்னீர்களே த்ரீ not மூணு முடிச்சு எதுக்கு நக்கிறதுக்காக போடுற? ஒத்த முடிச்சோட கொஞ்சம் சோழியை முடிக்க வேண்டியதானே. மூணு முடிச்சுங்கிற பந்தலை அமைச்சு இதில் அஞ்சு ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்கு, பத்து ரூபாய்க்கு நூலு கண்டு அதை வாங்கி ரெண்டு லட்ச ரூபா சொந்தக்காரர்களுக்கு பந்தயம் வச்சு சோத்தை போட்டு நாலு கெடா வெட்டி முதலிரவனுக்கு அது ரூமு டெக்கரேஷன் பண்ணி ஆப்பிள் பழம், மாதுளம் பழம், வாழைப்பழம், பால், புரட்டு, இவங்க புடுங்குற புடுங்குக்கு புரோட்டாவுக்கு மாவு புனைகிற மாதிரி பிணைஞ்சு பிரைவேட் ஆஸ்பத்திரி சும்மா இருக்கிற வயிறை பலூன் மாதிரி வீங்க வச்சு அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி இவன் மாதிரியே புள்ள புழுக்குன்னு பெத்து எடுக்கிறதுக்கு இவன் சொல்கிறேன் மூணு முடிச்சு எங்கள் ஆத்தா அப்போ வந்தவனா மண்டக்கறி, நாங்கள் தான் மண்டக்கறியை கொடுக்குறோமே, நீ
அதுக்கு ஆள் இருக்கு, அங்க ஓய்க்க.
நான் உங்களை கேட்குறேன் மாமா, நீங்கள் சாப்பிட வேண்டியதானே. வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு.
ஹலோ,
ஒரு எதிரியா இருந்தாலும் நாங்க புகுந்த வீடா இருந்தாலும் சரி, பிறந்த வீடா இருந்தாலும் சரி, ரெண்டு வீட்டையுமே ஒன்னா தான் நினைப்போம், தனித்தனியா நினைக்க மாட்டோம்.
சரி, அட அப்படி கிடையாதுங்க.
எப்படி?
நீங்க சொன்னீங்களே ஒரு வார்த்தை, சும்மா இருக்கிற வயித்த பலூன் மாதிரி வீங்க வைக்கிறோம்னு.
ஆமா.
ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு கர்ப்பம் தரிக்கலன்னா ஊருக்குள்ள வேற பட்டம் கொடுத்துருவேன்.
ஆ
அதுக்கு ஒரு ஆம்பளை படுற வேதனை எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன பட்டம்? ஆ ஒரு
அப்படி அந்த காலத்துல ஒரு பெண்மகள் மாசமாகி பிள்ளை பெத்தா பிள்ளை பெத்த மறுநாளே வயக்காட்டுக்கு களை எடுக்க போன பொம்பளை எல்லாம் இன்னும் இருக்காங்க. ஆனா இப்ப நீங்க அப்படியா இருக்கீங்க? லேசா செக்கப்ல ரெண்டு கோடு விழுந்தா போதும், செம்ப தூக்காத, படியில காலை வைக்காத, வாயை சுருட்டாத, பல்ல மயத்த புடுக்காத. அப்புறம் ஆஸ்பத்திரியில பொழந்து வந்துகிட்டு டாக்டர் ஆபரேஷன் பண்ணிட்டே புள்ள எடுக்க மாட்டாரு. நீ ஒழுக்க மேல வேலை பார்த்தா என்ன மயத்துக்கு ஆபரேஷன் பண்றாங்க?
கடவுளே, அமைதியா இருங்க மாமா.
ஓத்தா மகளே,
டாக்டர் உங்களுக்கு சொல்லியிருக்காரு ப்ரெஷர் அதிகமாக இருக்கு, நெஞ்சு வலி குஞ்சு வலி எல்லாம் வரும்னு.
உன் வாயில வருது.
ரொம்ப பேசாதீங்க மாமா. செம்ப தூக்காதே, படியில காலை வைக்காதே.
ஒரு பொம்பளை ஓடி ஆடி வேலை பார்த்தா சுகப்பிரசவம் பிறக்கும் தெரியுமா?
அடே மூலிப்பையில எந்த நேரமும் நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எங்கிட்டு வேலை பார்க்கறது? வேலை பார்க்க பொம்பளையில விடணும். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறவன் மூணே முக்கால் வரை நோண்டிக்கிட்டே திரியிற. அப்புறம் எங்கிட்டு நான் வேலை பார்க்கறது? அந்த வெங்காயம் கல்யாணம் பண்ணி வரும்போது பொண்டாட்டியை வர்ணிப்பேன், அஷ்டலட்சுமிம்பேன், தர்மலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன், உனக்கு இருக்கிற மாதிரி எந்த பொம்பளைக்கு நாட்டில் இல்லையாடி அப்படின்னு ஓதுவேன். இவன் சோழி முடிஞ்சதுக்கு அப்புறம் மாட்டியாவாரு, நீ இந்த வேலை நிறைய பார்த்துருப்ப போல. உம் இவன் ஜோலி முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்டாட்டிய பேசுவேன், ஏண்டி செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டை அங்கேயே ஏறிக்கிட்டு உக்காந்துருக்கிற புருஷனுக்கு சோறு போட மாட்டியா சோறு? இவங்க புடுங்குற புடுங்குக்கு வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ற இனம் பெண்ணின நாங்க.
யாரு சித்தப்பே சொல்லி வச்சுக்க, ஓ முகத்துக்காண்டி பாத்துக்கிருக்கேன்.
மிக்சில இருந்து கிரைண்டர்ல இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து பீரோவுல இருந்து கட்டில இருந்து அனைத்தையும் கொண்டு வந்த பெண்மணிகள் நாங்க.
என்ன
இவன் ஒரே ஒரு ஜாமான் கொண்டு வருவேன், ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன். மணியை கொண்டு வந்து கீழு கூழ்னு அடுக்கி போட்டு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் ஆட்டுற மாதிரி ஆட்டி விட்டு நாக்க போட்டு நக்கி போட்டு கிளம்பிடுறது. நீங்க சொன்னீங்களே தேவரையாவை பத்தி
ஒத்த மணி இல்லைன்னா உன் பொழப்பு ஓடாது.
மாமா, ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, ஐயா அப்துல் கலாம் ஐயாவை பத்தி பேசுனீங்க, நம்ம ஐயா தேவரையாவை பத்தி பேசுனீங்க.
என்ன? ஆமா, உங்களாம் கல்யாணம் முடிக்கல,
தேவரையா கல்யாணம் ஆகாத ஆமா பெருமை தேடி தந்தார்.
நாட்டுக்கு பெருமை தேடி தந்தாங்க. ஆமா,
முப்பத்தி ரெண்டு கிராமத்தையும் எழுதி கொடுத்தாரு இல்ல.
தான தர்மமா எழுதி கொடுத்தாங்க சொத்து பத்துக்களை. ஆமா
அவரு கல்யாணம் ஆகாம பெண்கள் வாடையே இல்லாம நாட்டுக்காண்டி உழைத்து தன்னுடைய உயிரை இழந்தாரு தேவரையா.
ஆமா, காத்துக்கு இருக்காரு.
தெய்வமா இருந்து மக்களை காத்துக்கிட்டு இருக்காரு. அதே போலதான் ஐயா அப்துல் கலாம் ஐயாவும் முப்பத்தி ரெண்டு கிராமம், ஒரு கிராமம் ரெண்டு கிராமம் இல்ல, முப்பத்தி ரெண்டு கிராமத்தையும் ஏழை எளிய மக்களுக்காண்டி எழுதி வச்சாரு.
ஆமா ஆமா,
எத்தனை லட்சத்துக்குடா வீடு கட்டி இருக்கிற? எத்தனை லட்சத்துக்குடா கட்டி இருக்கிற?
பதினஞ்சு லட்சத்துக்கு.
பதினஞ்சு லட்சத்துக்கு வீடு கட்டினவன் நீ ஒத்த ரூமை என் பேர்ல எழுதி வை பார்ப்போம்.
உனக்கு என்ன மதுரை மாட்டுத்தால பாத்ரூமே எழுதி வைக்கிறேன்.
என்ன மசத்துக்கு முதல்ல என்ன மத்துக்குடா?
வாடை உடிச்சிட்டு ஓ வாடுக்கு வாக்காரு.
வாழ்ந்தா தேவரையா மாதிரி வாழணும்டா, பேச்சு மட்டும் பேசக்கூடாது.
ஆறு
உத்தம புத்திரரு ஒரு சொல்லு வாசகரு, சரியா? பொம்பளை மீச மேல ஆசைப்பட்டுச்சுங்கிறனால தான் மீசையவே எடுத்தாரு.
ஆமா.
நீ எங்க மீசை என்னடா மூன்றரை முழத்துக்கு தொங்க விட்டுக்கிட்டு வந்திருக்கீங்க?
ஹலோ, எனக்கு எங்கம்மா இருக்கு?
ம்
ரெண்டு நாளைக்கு வளர்ந்த விருட்டு விருட்டு இழுத்துக்கிட்டு தெரியுற.
விருட்டு விட்டு இதுல இழு.
எனக்கு மீச முளைச்சு நான் பார்த்தா பதினெண்டு பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சு.
ஆமா, சாதனை பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க தங்கராஜ் அவர்களே.
இதுல நான் எங்கிட்ட மீசைய பாக்குறது? மேடம், அவர் பண்ணது வாழ்க்கையில யதார்த்த சாதனை.
நீங்க
ஆனா இன்னைக்கு ஒரு ஆம்பளைக்கு பொண்ணு கிடைக்கிறது பெரிய சாதனையா இருக்குது.
என்ன காரணம்?
அது உன்னை போல வாயாடு பொம்பளை கட்டுனா அவன் குடும்பம் ஓ ஓ ஹோன்னு.
ம் வாயாடி பெண்களை கட்டணுமுங்க, கட்டினாத்தான் கணவனை கண்கலங்காம வச்சு காப்பாத்துவாங்க.
எதுக்கு குடும்பத்துக்கு வாயு சரிப்படாதுங்க, அனுசரிப்பு ரொம்ப முக்கியம்.
இப்படி பேச அனுசரிப்பு எங்கெங்க அனுசரிக்கணுமோ அந்த பக்கம் எங்களுக்கு தெரியும். தெரியுமில்லத்தா? நம்ம எல்லா இடத்துலயுமே அதிரடித்தனம் பண்றோம் கிடையாதுல்ல. இவன் நம்மளை கழுவி கழுவி ஊத்துறானே, வாயை முடிக்கிட்டு இருக்கிற என்னத்தா பேச்சுக்கத்த முதல்ல.
நீ இந்த ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிரு. இந்த ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிரு. இந்த திருட்டு முண்டைக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க
ஏய், என்ன வேலை பார்த்தாவது தன்னுடைய குழந்தை குட்டிகளை காப்பாத்துற பெண்ணின நாங்கடா.
மேடம்.
என்ன
நீங்க பத்து மாசம் வயிற்றுல சுமக்கிறீங்க, காலை முழுக்க தகப்ப தோல்ல சுமக்கிற.
நீங்க முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரிய ஒரு குழந்தைய பெக்குறானா அதோடைய வழி வேதனை என்னன்னு பெண்கள் எங்களுக்கு மட்டும் தெரியும். முண்டாசு கட்டிய மகாகவி பாரதியார் மாதவராய் பிறக்க மாதவம் செய்ய வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காரு.
என்னது?
யாரை வச்சு?
யார வச்சு?
பெண்கள் எங்களை வச்சுதான்.
ஆனா ஏன்?
ஆம்பளை உன்னைய வச்சு எழுதியிருக்காரா? நாங்க தகப்பே பட்டத்தை கொடுக்குறோம், தகப்பே பட்டத்தை கொடுக்குறோம்.
ஹலோ, தகப்பேன்னு வார்த்தை இருந்தா தான் உனக்கு தாயின்ற பட்டம் கிடைக்கும்.
நிலம் இருந்தா தாண்டா கலப்பை வச்சு ஓட்டுற. தாயிங்கிற இடத்த காமிச்சாதான் தகப்பேங்கிறவன் வேலை பார்க்கலாம். ஞாபகத்துல வச்சுக்க.
தகப்படாம தாய் நக்கிருவேன். ஓத்தாமல என்ன அனுப்பி என்னடி வேணும்?
புடிக்கிறவேடா என்னடா?
ஓத்தாமல தாண்டி மத்தியில தாண்டி மத்தியில தாண்டி ஓத்தாமல. ஏய் என்ன ஏ ஓடி ஓத்தாமல. ஐயோ எப்பா, என்ன அவருக்கு மாட்டி விட்டா? யாரு? ஏ மண்டமைத்தே கலட்டுனடி. கடைசியில மாட்டியா வரைக்கும் மயிர் தான் மிச்சம் போ.
ஆமா அதுதான் மிச்சம். பேசு முதல்ல கொண்டு வாங்க. ஐயோ எந்திரிக்கவே நாலு நாள் ஆகுது. எனக்கு என்ன செய்வேன்? குண்டிய என்னையா முதல்ல.
யாரு? ஆனா ஒரு விஷயம், என்னைய கக்குசு குற்றம் மாறு மணிக்கு வச்சிருக்கா மயிறு.
ஏ தங்கராஜ், எந்த நேரத்துல என்ன மசுறு வச்சுக்கிறது உனக்கு தேவை மசுராது, உனக்கு தேவை மசுரா.
இதை வச்சுக்கிட்டு எப்படி சீன் போட்டி அடிக்க போற? ஏ போடி,
ஏய்
தப்பு தானே, தவறு தானே என்ன சொன்னீங்க?
இங்கிட்டு திரும்பி நில்லு. சாக்கி கடி, இந்த வடைய கடி, விடக்கூடாது.
ஏன் அதை விரட்டி விடியா? சோடா திரும்பி போயிரும் போல.
அப்படியே அதாவது அதுக்கு நன்றி உள்ள நான் என்னன்னு அதெல்லாம் இப்போதைக்கு நல்ல மூட்ல இருக்கு, அதனால தப்பிச்சுக்கு இருக்க. ஏங்க பாலச்சந்திரையா, மாலை ஓட்டிருக்கீங்க, அதனால நீங்க கட்டுப்பாடா இருக்கீங்க.
ஐயா சொல்லுங்க.
இப்ப இந்த பொம்பளை புள்ள வாய் ரப்பு பேசுது இல்ல, பேச்சுக்கு தக்கன திறமை இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும்ல.
ஆமா பாருங்க, கூப்பிட்டு பாருங்க,
மாடு உழவு மாடா இல்ல போக்கு மாடான்னு தெரியணும்ல.
கூப்பிட்டு பாருங்க,
இது அஞ்சு கலப்பை போட்டு இழுக்குமா ஒத்த கலப்பையில தான் சொல்லி பார்க்குமான்னு தெரியலையே.
பாருங்க, எப்படியும் பாருங்க. நீங்க நீங்க தான் பார்க்கணும்.
ஆ ஒரு கலப்பை எப்ப மாட்டியாவர் தானே. இந்த மாடு எத்தனை உழவுக்கு தாங்க? நீ குனிறத பார்த்தா நீ பலகாட்டுல உழுதுரு போல இருக்க. அட சண்டாளா, உழுது உழுதே இப்படி எச்சு போயிட்டியா? பா பா, அந்த அவரு உழுக ஆசைப்படுறாரு, உங்க பொலிய மட்டும் காட்டுங்க.
என்ன மாட்டா? ஏ என்னடி வேணும் அழகி உழுக வாடி நிலத்தை காமிக்கவா? நீ உழுது விட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
கலப்ப கரையா அரிச்சு போச்சு. நில்லு. தனனா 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 நானா.
போட
என்னப்பா
என்ன மோதிரி ஒரு மாதிரியா?
மோதுவேன். ம்
அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா?
அடுத்தவன்
அடுத்தவன் போட்டு அழகர் அல்வா போல சாப்பிடுறான்.
ஓடி போச்சு.
அடுத்தவன் பொண்டாட்டியா அல்வா சாப்பிடுறேன்.
கட்டுன பொண்டாட்டிய கம்பெடுத்து அடிக்கிறையா?
ஆ, அது மாத்திரம் ஒத்துக்கிருமா?
ஒரு வாட்டி செஞ்சா மட்டும் பத்து கிருமா,
அடியா அது மாத்திரம் ஒத்துக்கிருமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிருமா.
பிரஸ் ரெண்டு செஞ்சா மட்டும் பட்டு.